குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முரளி உடைய கண்டினியூஷன் பார்க்கிறோம். இதுல பாபா வந்து மாதாக்களின் குழுவை பற்றி சொல்றார். ஆஹ் சோ மாதாக்களின் குழு வந்து நிறைய அந்த பெண்களுக்கு நிறைய அந்த மாதிரி குழு இருக்கும் அஞ்ஞானத்திலேயே.
ஆ. ம்.
ஆஹ் என்னமோ ஒண்ணு சொல்லுவாங்க, மகளிர் குழு, சுய உதவி குழு, மகளிர் சுய உதவி குழு அப்படின்ட்டு.
மகளிர் குழு. ம்.
சோ அங்க போய் நீங்க உறுப்பினர் ஆகுங்கன்ற எப்படி சூப்பரா காய் நவுத்த சொல்றாரு பாருங்க, இல்லையா?
ம். சரி.
ஆஹ் அதன் மூலம் உங்களுக்கு அவங்கள உங்களுக்கு சமமாக்குற வாய்ப்பு கிடைக்கும். நீங்க சும்மா போய் ஞா- அப்ப பாருங்களேன், சும்மா ஞானம் சொன்னா கேட்கறதுக்கு அவங்க தயாரா இல்ல, இல்லையா?
ம்.
அவங்கள ஒருத்தரா மாறி ஆஹ் ஒரு யுக்தியாக அங்க போனாலே எல்லாம் கஷ்டம், என் புருஷன் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை வந்துரும்.
ஆ.
அப்ப வா, நான் ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறேன், அப்படி அழைச்சிட்டு போறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
இல்லாட்டினா எனக்கே வேலை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஹ் அது இல்லாம அங்க போய் சிஸ்டரை வர வச்சு பேச வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நிறைய இடத்துல பண்றாங்க மகளிர் சுய உதவி குழுல ஆஹ் பாபா குழந்தைங்க சேர்ந்து. தொடர்புல வர்றதன் மூலம்தான் வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
சூப்பரா சொல்றாரு பாத்தீங்களா? சுத்தமான விலகியே இருந்தா எப்படி வாய்ப்பு கிடைக்கும், இல்லையா? தொடர்புல வந்தாதான் வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா.
இப்ப இன்னும் அவங்க அமைப்புகள்ல உங்க பேர் வரல, இல்லையா?
ம்.
உங்களுக்கு வந்து அங்க அவங்க மத்தியில நீங்க ஃபேமஸ் ஆகணும். ஏன்னா அங்க பத்து மாதாஸ் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பெரிய நிறைய ரிலேஷனுடைய நெட்வொர்க் அவங்க, இல்லையா? அவங்க மூலமா எல்லோருக்கும் போகும், அவங்க குடும்பத்துக்கு மெயினா போகும்.
ம். ம்.
ஒரு குடும்பத்துல குறைஞ்சது நாலு பேர் எடுத்தாலும் எவ்வளவு செய்தி போகுது, இல்லையா?
ம். ஆமா.
சோ அதனால அவங்க மத்தியில இன்னும் பாபா பேரு பிரத்யட்சம் ஆகல. சோ முதல்ல மறைமுகமாக அங்க போய் கால் வைங்க. பிறகு இல்லையா, ஃபர்ஸ்ட் நீங்க அவங்களுடையவர் ஆகுங்க, பிறகு அவங்க உங்களுடையவர் ஆயிடுவாங்க. ஏன்னா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
ம்.
கோயில் குளம்னு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க மாதாக்கள்.
ம்.
அவங்க பாவம்ன்றார், எவ்வளவு கஷ்டத்தை சகிச்சுக்க வேண்டியதா இருக்குது. அவங்களையும் கூட நீங்க பாதுகாக்கணும். ஏன்னா சுய உதவி குழுல வர பெண்கள் எல்லாமே ரொம்ப ஏழை பெண்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்களா தான் இருப்பாங்க. சோ அவங்களையும் உங்களால பாதுகாக்க முடியும்ன்ற. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்குமான்னு ஏங்குறாங்க.
ஆமா.
உங்களுடையவர் ஆக்கிட்டா அவங்களுக்கான உதவி கிடைச்சிடும். அப்படி சேவை செஞ்சு அற்புதத்தை காட்டுங்கள்ன்ற.
ம்.
சோ மாதாக்களுக்கு அடுத்தது விபச்சாரிகளுக்கும் நீங்க தான் காப்பாத்தணும், முதல்ல காப்பாத்துங்க அப்படி எல்லாம் சொல்றாரு.
ம். ம்.
பிறகு பாருங்க எவ்வளவு நமக்கு வந்து ஒத்துழைக்கும் சகயோகிகள் கிடைக்கிறாங்கன்ட்டு. சோ இதுக்கு வந்து டைம் எடுக்கும் இல்லையா? நீண்ட காலம் எடுக்கும். இந்த விஷயத்த நடைமுறையில கொண்டுட்டு வரணும் நீண்ட காலத்துக்கு.
ம்.
சோ எப்படி இந்த அனாதைகளுக்கு வந்து அனாதை ஆசிரமத்துல அடைக்கலம் கொடுக்குறாங்களோ, அது மாதிரி இங்க அன்பிற்குரிய அன்பிற்குரியவருடைய அடைக்கலம் கிடைக்கிற ஆசிரமம் இது. அன்பு கிடைக்கிற ஆசிரமம் இது. நல்லது. அடுத்தது அவி மூணாவது அவ்யக்த ஸ்திதியின் அனுபவம் செய்றீங்களான்ற.
ம்.
சோ அவ்யக்த ஸ்திதியினாலே எல்லாத்துல இருந்தும் விடுபட்ட ஸ்திதி தான் இல்லையா? ஃபரிஸ்தாவா நம்ம இருக்கிறோம்னாலே இங்க இருக்கக்கூடிய எந்த நினைவும் இல்லாம பாபாவை சந்திச்சாதான் அது கரெக்டா அவ்யக்த சந்திப்பு சூக்ஷ்மாதனத்துல.
ம்.
அப்படி நீங்க ஒரு நிமிஷம் அனுபவம் பண்ணா கூட அதிக நேரத்துல அதோடைய தாக்கம் இருக்கும்ன்றார். உங்களுக்கும் சரி, உங்க தொடர்புல இருக்கிறவங்களுக்கும் சரி. ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்தது அவ்யக்த ஸ்திதியுடைய அனுபவம்ன்ற. அதனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உங்க நேரத்தை சரீர உணர்வுல இருந்து விடுபட்டு அவ்யக்த ஸ்திதியில இருக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டே இருங்கன்ற.
ம்.
டக்குன்னு சரி விடு, இதெல்லாம் நம்ம ஏன் யோசிப்போம், மேல போவோம். ஏன்னா இப்ப சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கணும், அதுதான் மெயின். ஏன் இந்த உலகியல் விஷயத்தையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
உலகியல் விஷயத்துல காரியம் செய்தாலும் அப்பப்ப நினைக்க வேண்டியது இருந்தாலும் டக்குன்னு முற்றுப்புள்ளி வச்சுட்டு பறந்துடணும். ஏன்னா நம்ம மேல இருந்து வந்திருக்கிறோம், நம்மளுடைய முக்கியமான கடமை வேற, இதெல்லாம் சும்மா அவ்வளவுதான்.
ம்.
இல்ல இப்ப உளவாளின்ட்டு ஒரு ஒரு நாடும் இன்னொரு நாட்டுக்கு வச்சிருப்பாங்க ஸ்பை.
ம். ம்.
அவன் அங்க போயிட்டு சாதாரண மனிதன் மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது. அந்த வாழ்க்கையும் வாழ்வான், ஆனா மெயினா அவன் வந்திருக்கிறது வேற ஒரு விஷயத்துக்கு. அதே மாதிரிதான் நம்மளும் இல்லையா, உலக ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
ம்.
அதுக்கு நாம பறக்கணும், பறந்து எல்லாரையும் பறக்க வைக்கணும். சோ அதுக்கு நீங்க பறக்கிற பயிற்சி பண்ணுங்க. அப்ப உங்களுடைய எல்லா சங்கல்பங்களும் சித்தியாகும், வெற்றியாகும்ன்ற. ஏ, எல்லாத்துல இருந்தும் விடுபட்டு ஒரு எண்ணத்தை உருவாக்கும் போதுதான் அது நடக்கும். அதுல முயற்சி கம்மியா பண்ணாலே போதும், பலன் அதிகமா கிடைக்கும் இல்லையா? அ- அந்த, அந்த நிலை நீங்க அடைஞ்சிட்டாலே சும்மா ஒரு வார்த்தை சொன்னாலே விழுந்துருவாங்கன்ற. பக்கத்துல இருக்கிறோம் அப்படி என்ன இவன் சொன்னான்னு ஆச்சரியப்படுவாங்க. அந்த மாதிரி அந்த நிலை இருக்கணும்ன்ற. இல்ல இயேசு நல்லவன்ற ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க, அப்படியே போறாங்க.
ஆ.
என்னடா இதை கேட்டு எப்படிடா மாறுறாங்கன்னு நமக்கு தோணுது இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம ஆத்மாக்கள் அவ்வளவு சீக்கிரம் மாற மாட்டாங்க இல்லையா? அப்ப நம்ம அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா ஆகணும். சோ அவ்யக்த ஸ்திதியில நிலைச்சிருந்து முயற்சி பண்ணீங்கன்னா சரி, அவ்யக்த ஸ்திதியில நிலைச்சிருந்து முயற்சி பண்ணா சீக்கிரமா பிராப்தி அதிகமா கிடைக்கும். ஆனா வியக்த ஸ்திதி, அதாவது தேக உணர்வு அவ்யக்த நிலையில வராம நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா முயற்சி பண்றதுதான் அதிகமா இருக்கும், பலன் கம்மியா இருக்கும். போக போக அப்படியே சோர்ந்து போயிடுவீங்க, அவநம்பிக்கை வந்துடும், இதெல்லாம் நம்மளால முடியுமான்ற ஒரு டவுட் வந்துடும். சோ அதனாலதான் ஃபரிஸ்தாவாகி பண்ண சொல்றேன்.
அதனால அவ்யக்த ஸ்திதி மூலம் அனைத்து பிராப்திகளின் அனுபவத்தை அதிகப்படுத்துங்க. அதனாலதான் சேவை செய்யும் போதே நீங்க அவ்யக்த ஸ்திதியில இருந்தீங்கன்னா, இது யோகா டைம்னு நினைச்சிட்டு சேவை செய்யும் பொழுது அந்த சேவைக்கு பலன் கிடைக்காட்டினாலும் உங்களுக்கு பலன் கிடைச்சிருச்சு. ஏன்னா யோகத்துல அங்க சேமிப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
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 சோ அப்ப நமக்கு நேரத்தை வீணாக்குற மாதிரி தோணாது. சேவையிலும் சரி, மற்ற லௌகீக கடமைகள் செய்தாலுமே சரி. சோ அந்த அனைத்து பிராப்திகளின் அனுபவத்தை அவ்யக்த ஸ்திதி மூலமாக அதிகப்படுத்துங்கன்ற.
ம்.
அப்ப உங்களுடைய அவ்யக்த சொரூபத்தை முன்னாடி வச்சு அதுக்கு சமமாகிற முயற்சி பண்ணுங்க. அதான் முக்கியமான விஷயமே. ஏன்னா இப்ப பிரம்ம பாபாவுடைய சம்பூர்ண சொரூபம் அவர் சாக்காரத்துல இருக்கும்போதே மேல ஒண்ணு இருந்துச்சு. அதுதான் குல்ஜார் தாதி மேல ஒருத்தர் இருக்கிறாங்களே இருக்கிறாங்களேன்னு அப்படியா போய் பார்த்துட்டு வா, அவரை மாதிரியே நான் இருக்கிறேன் நான் பாரு பாருன்னு கேட்பாராம்.
ம்.
அந்த மாதிரி ஆகுறதுதான் என்னுடைய லட்சியம் அப்படின்ட்டு.
ஆ.
ஆஹ் சோ அப்ப நீங்களே முன்னாடி எடுத்துட்டு வாங்க. நம்ம அப்படி ஆனா என்ன ஆகும்? எனக்கு அந்த மாதிரி ஆஹ் பாபா குழந்தை ஆன புதுசுல எங்க சென்டர்ல இருந்த ஒரு பிரதர் சிஸ்டர் வந்து கனவுல அந்த மாதிரி தெரிஞ்சாங்க.
ம்.
அப்படியே கண்ணெல்லாம் அப்படி இருக்குது, பயங்கரமா இருக்குது.
ஆ.
அது ஜென்ரலாவே அமிர்த வேலை எழுந்திரிச்சாலும் சரி, அல்லது மதுபனுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, கண்ணுக்கு கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி நிரந்தரமாகவே இருக்கும்.
ஆ.
ஆஹ் அந்த அவ்யக்த ஸ்டேஜ்ல பார்க்கும்பொழுது. சோ அப்ப நம்மளுடைய இதுவும் அப்படித்தானே இருக்கும். ஒரு சின்ன உலகியல் ரீதியான எந்த உணர்வும் இல்லாம இருக்கிறது.
இருக்கும். ம். ம்.
ஸ்ட்ரைட்டா மேல இருந்து வந்த மாதிரி இருக்கும், கீழ இருந்து போன மாதிரியே இருக்காது.
இருக்கும்.
ஆஹ் அப்ப அத முன்னாடி வச்சு வச்சு அதே மாதிரி நான் ஆகணும்னு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பாபா எப்படியோ அப்படித்தானே குழந்தைங்க.
ம்.
நம்ம ஃபாலோ ஃபாதர்ன்றது ஏற்கனவே அவர் அப்படி ஆயிட்டார்.
ம்.
அப்படி பண்ணுங்க, அல்லது நீங்களே உங்களுடைய சொரூபத்தையே எடுத்துட்டு வந்து பண்ணுங்க.
ஆமா.
இந்த அததான் ஒரு கண்ணுல முக்தி ஒரு கண்ணுல ஜீவன் முக்தின்றதும் அதுதான்.
ம்.
சொர்க்கத்துல இருக்கிற சம்பூர்ண சொரூபத்தை முன்னாடி வைக்கணும். அந்த மகாலட்சுமி நடக்கிறது எப்படி இருக்கும், பேசுறது எப்படி இருக்கும், அதே மாதிரியே நம்ம நடக்கணும். சோ அதனால இந்த ஸ்லோகன் ஞாபகம் இருக்கணும் எப்பவுமே. என்ன ஸ்லோகன்?
ம்.
அந்த சம்பூர்ண நிலைக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்கக்கூடாது. உள்நோக்கு முகத்துல இருந்து இருந்து அந்த வித்தியாசத்தையே அகற்றிடணும். ஏன் அது இல்ல? ஆஹ்